பொழுதொடும் புணரா பொருளறி வாரா ஆயினும் தந்தையர்க்கு அருள் வந்தனவால் புதல்வர் தம் மழலை என் வாய் சொல்லும் அன்ன ஒன்னார் கடிமதில் அரண் கடன் அரண் பல கடந்த. கடின் மதில் அப்படின்னா ரொம்ப கடுமையான மதில் சுவர்களை உடைய அரண் அப்படின்னா பாதுகாப்பு, பாதுகாப்போடு இருக்கிற பல அரசர்களை வென்ற நெடுமான் அஞ்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நெடுமான் அஞ்சின்ற வார்த்தையை ஒரே இதுல சொல்ல மாட்டாங்க. இப்ப டிஸ்கிரிப்டிவ் லாங்குவேஜ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா? ஒரு ஒரு இதை சொல்லுகிற பொழுது நம்ம ஒரு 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 சப்ஜெக்டை பத்தி பேசுகிற பொழுது அப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துல மிக அரசன் அப்படின்னு மட்டும் சொல்லாம மிகச்சிறப்பான அரசன், மிக அறிவான அரசன் அப்படின்னு சொல்றதுதான் அந்த காலத்துல இருக்க புலவர்கள் எல்லாருக்குமே. வெறும் அரசன் மட்டும் சொல்லிட்டு போக மாட்டாங்க. அதனால நெடுமான் அஞ்சி அப்படின்னு மட்டும் சொல்லாம அதுக்கு முன்ன சொன்னாரு ஒன்னார் கடிமதில் அரண் பல கடந்த. ஒன்னார்னா எதிரிகளுடைய கடுமையான மதில்கள் நிறைந்த பாதுகாப்போடு இருக்கிற பல எதிரிகளை கடந்த வென்ற நெடுமான் அஞ்சி. அந்த நெடுமான் அஞ்சி என்ற மன்னன் நீ அருளல் மாறே, என்னை பார்த்து அன்புனால அவன் என்ன பண்றான், என்னுடைய வாய்ச்சொல்லை கூட என்ன சொல்றான், யாழொடும் கொல்லா பொழுதொடும் புணரா பொருளறி வாரா இருக்கிற என்னுடைய வாய்ச்சொல்லை கூட யாழை போல இனிமையா இருக்குது, பொழுதொடும் புணர்ந்து இருக்குது, பொருள் செறிந்ததா இருக்குதுன்னு என்னை பாராட்டி பேசுறான். அதுக்கு காரணம் அவனுடைய அன்பு தான் அப்படின்னு பாடுறாங்க ஔவையார். எவ்வளவு அழகான ஒரு பாடல் பாருங்களேன். நம்ம ஏற்கனவே திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, யா குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு சொன்னாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, உண்மையா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அது யாழோடு சேராது, ஆனாலும் பெற்றவர்களுக்கு அது சிறப்பா இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் அந்த குழந்தை மேல இருக்கிற அன்புனால அப்படின்னு சொல்றாங்க. இந்த அன்பு எவ்வளவு சிறப்பா இருக்கும் அப்படின்றதுக்கு அகநானூறுல ஒரு பாடல் உண்டுங்க. அது அகநானூறுல அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்முடைய இது மனப்பாட பகுதி. இந்த புறநானூறு தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் யாழொடும் கொல்லா பொழுதொடும் புணரா, கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு பாடல். இந்த அகநானூறு பாடல் நம்ம இது சும்மா தான் பாக்குறோம், இது மனப்பாட பகுதியெல்லாம் கிடையாது, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக பாடுறோம். இப்போ அகநானூறுல ஒரு சின்ன சம்பவங்க. என்ன சம்பவம்னா, ஒரு ஒரு தாழ்ந்த இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு வச்சுப்போமே. அந்த காலத்துல வந்து ஜாதி கிடையாது. அதனாலதான் என்ன பண்ணியிருப்பாரு, ஆதியில் இல்லாது பாதியில் வந்து பெரும் பீதியை கிளப்பிடும் ஜாதி அப்படின்னு நம்ம கவிதையில படிச்சிருப்போம். ஜாதி என்கிற அமைப்பு இப்போ ஒரு எட்டு பத்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு வந்தது. அந்த காலத்துல நிறைய, அந்த காலத்துல வந்து பண்ணா படிச்சவங்க தான் பெரியவங்க, படிக்காதவங்க கீழோர், மற்றவங்களுக்கு கொடுப்பவர்கள் பெரியவர்கள், கொடுக்காதவங்க கீழோர் அப்படின்னு குணத்தை வைத்து தான் பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? அப்படி ஒரு குணத்தினால தன்னுடைய ஏற்றுக்கொண்ட தொழில்னால கீழாக கருதப்படுகிற ஒரு பெண், அவங்க வேற ஒரு ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இந்த ஒரு தலைவி வாழ்கிற தெருவில் வராங்க. இப்ப தலைவியினுடைய குழந்தை அந்த தெருவில் விளையாடிக்கிட்டு இருக்குங்க. சின்ன குழந்தை அழகா விளையாடிக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த கீழே ஜாதி அப்படிங்கிற சொல்லப்படுகிற அந்த பெண் இருக்குல்ல, அந்த தவறான பெண் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க அந்த தெருவில் வராங்க. அவங்க வந்த உடனே இந்த குழந்தையை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. அவங்களுடைய கவலையெல்லாம் மறந்துடுறாங்க. அதை மறந்து மயக்குறு மக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மயக்குன்னு அவங்களோட நிலையை மறந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சிட்டாங்க. இப்ப அந்த குழந்தையை தூக்கி கொஞ்சிறத இந்த தலைவி பார்த்துட்டான், சரிங்களா. இப்போ அவங்க வந்து இந்த குழந்தைகள்லாம் தொடக்கூடாது, தூக்கக்கூடாதுன்ற மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்தது அந்த காலத்துல. வந்து இவங்க தூக்கிட்டாங்க. இப்போ பார்த்த உடனே இவங்க இவங்க பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த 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 பெண் என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த குழந்தையை கீழே விட்டுட்டு தலை கவிழ்ந்து நிக்கிறா. தான் பண்ணியது தவறு அப்படின்னு நினைச்சு தலை கவிழ்ந்து நிக்கிறாங்க. அப்போ அந்த தலைவி சொல்றா, வருக மாலை என் உயிர் என பெரிது உவந்து, பா என் உயிர் அப்படின்னு நினைச்சு பெரிது உவந்து கொண்டனல். ரொம்ப சந்தோஷப்பட்டு, உவந்து அப்படின்னா சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியோடு என்ன பண்றாரா, கொண்டனல், தூக்கிட்டான் அந்த குழந்தைய. நின்றோர் கண்டு, அப்படி தூக்கி நிக்கிற அந்த பெண்ணை கண்டு நிலை செல்லேன், இந்த உலகம் நிறுத்தி வைத்திருக்கிற இந்த நிலைக்குள்ள நான் போக மாட்டேன். போகாம அவ என்ன சொல்றா, மாசு இல் குருமகள், உன் மனசுல எந்த ஒரு மாசு எந்த ஒரு குற்றமும் இல்ல, எவன் பேதுற்றனை, ஏன் கவலைப்படுற, நீயும் தாயை இவர்க்கு, நீயும் அந்த குழந்தைக்கு தாய் தாம்மா அப்படின்னு அந்த தலைவி சொல்றாங்க. ஒரு குழந்தை ஒரு இரு ஒரு பெரிய இரண்டு நிலையில இருக்கிற சமூகத்தை சேர்ந்த இரண்டு பெண்களை ஒன்னா சேர்க்குது. எப்படி சேர்க்குதுன்னா, அந்த குழந்தைக்கு நீயும் தாய் தான், நீ ஏன் கவலைப்படுற, இந்த தூக்குறதுக்கு உனக்கு என்ன கஷ்டமாயிடுச்சு. வந்து விரைவனன் கவையி களவு உடம்படுனரின் கவிழ்ந்து, தலை கவிழ்ந்து நிலம் கிளையா நிலத்தை அப்படியே கோதிக்கிட்டு அவன் நிக்கிறான். தலை கவிழ்ந்து நாணி நின்றோர், வெக்கப்பட்டு அவமானப்பட்ட ஒரு அவமானப்பட்ட நிலையில நாணி நிக்கிற நிலை கண்டு யானும் பேணினேன் அல்லனோ மகிழ்ன, நான் வந்து நானும் வந்து இந்த நிலையை பார்த்து கஷ்டப்பட்டு சொல்றேன். வானத்து அணங்கு அருங்கடவுள் அன்னோல், வானத்து அணங்குனா வானத்தில் இருக்கிற கடவுளை போன்ற அருங்கடவுள் அன்னோல், நீயும் ஒரு தெய்வ மாதிரி, நின் மகன் தாய் ஆதல் புரைவது ஆங்கெனவே, என்னுடைய குழந்தைக்கு நீ ஒரு தாய் மாதிரி தாம்மா, இதுல என்ன தப்பு இருக்கு, நீ இதுக்கெல்லாம் ஏன் வெக்கப்பட்டு நிக்கிற, ஏன் கவலைப்படுற அப்படின்னு அந்த தலைவி பேசுறாங்க.
எவ்வளவு சிறப்பான ஒரு பாடல் பாருங்களேன். அகநானூறுல இருக்கிற ஒரு பாடல். ஒரு குழந்தை இரண்டு சமூகங்களை ஒன்று சேர்க்கிறது. ஒரு குழந்தைக்கு இருக்கிற என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு குழந்தை நமக்கு இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையுமே மறக்கடிக்கும் இல்லைங்களா? நமக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் மறக்கடித்து மயக்குற வைக்கும், நம்மளை மயக்க நிலையில வச்சிருக்கோம். அந்த குழந்தையை அளாவி கொடுக்கிற ஒரு கூழா இருந்தா கூட நம்ம இனிமையா அதை சாப்பிட முடியும். அவ்வளவு சிறப்பான குழந்தைகள் இரண்டு பிரிவுல இருக்கிற சமூகத்தை கூட ஒன்று சேர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல நம்ம பார்க்கிறோம். மிக சிறப்பான ஒரு பாடல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த பாண்டியன் அறிவுடை நம்பி அப்படிங்கிற மன்னனை பற்றி ஒரு பாடல் பார்த்தோம். அந்த மன்னன் எழுதின ஒரு பாடல் பார்த்தோம். இந்த மன்னன் என்ன பண்றாருன்னா மக்களுக்கு நிறைய வரி விதிக்கிறார். நிறைய வரி விதித்து அந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. இந்த மன்னருடைய ஆட்சி காலத்துல வாழ்ந்த ஒரு புலவருடைய பெயர் பிசிராந்தையார். பிசிர் அப்படிங்கிற ஊர்ல இருந்த ஆந்தையார் அப்படிங்கிற புலவர். அதனால அவர் ஊர் பெயரையும் அவரோட பெயரையும் ஒன்னா சேர்த்து பிசிராந்தையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிசிராந்தையார் பிசிராந்தையார் அப்படின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா, சோழ மன்னன் ஒரு மன்னன் இருக்கிறார் இல்லைங்களா? சோழ மன்னனோடு பார்க்காமலேயே நட்புல இருந்தவர், கோப்பெருஞ்சோழனோடு நட்புல இருந்தவர் பிசிராந்தையார். ஆனா இவர் பாண்டிய நாட்டுல வாழ்ந்தார். பாண்டியன் அறிவுடை நம்பியினுடைய அவைக்களத்துலதான் புலவரா இருக்கிறார். ஆனாலும் சோழ மன்னனை தான் இவர் புகழ்ந்து பாடுறார் நிறைய. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாண்டியன் அறிவுடை நம்பி கொஞ்சம் மக்களுக்கு சரியில்லாம இருந்திருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. இப்போ பாண்டியன் அறிவுடை நம்பி என்ன பண்றாருன்னா, மக்களிடத்துல நிறைய வரி போடுறார். நிறைய வரி, எதுக்கெடுத்தாலும் வரியை போட்டு மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு. அது தப்பு அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக இந்த பிசிராந்தையார் ஒரு பாடல் எழுதியிருக்காருங்க. புறநானூற்றுல நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் பார்க்கலாம்ல, டைம் இருக்கு, ஒரு இருபது நிமிஷம் அந்த பாட்டு பார்த்துட்டு நம்ம இன்றைக்கு முடிக்கலாம். கேள்வி பதிலுக்குள்ள போலாம். பிசிராந்தையார் அப்படிங்கிற புலவர் பாடிய பாடல் யாரை பார்த்து பாடுறாரு? பாண்டியன் அறிவுடை நம்பி. பாண்டியன் அறிவுடை நம்பி ஒரு பாடல் பாடியிருக்காரு இல்லைங்களா? படைப்பு பல படைத்து அழகான ஒரு பாடலை பாடியனார். மயக்குறு மக்களை இல்லோருக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்ற அழகான பாடலை பாடிய பாண்டியன் அறிவுடை நம்பியை பார்த்து பிசிராந்தையார் இந்த பாடலை பாடியிருக்கிறார். என்ன சொல்றாரு? எப்பா, இப்படி கஷ்டப்பட்டு மக்களை கஷ்டப்பட்டு வரி வாங்கினா இந்த நாடே நாசமாயிடும், உலகமே கெட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லுவதாக பிசிராந்தையார் பாடியிருக்கிறார். அதாவது இந்த இந்த பாடல்ல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, புலவர்கள் வந்து சும்மா அரசர்களை பார்த்து புகழ்ந்து பாட்டு மட்டும் பாடிட்டு பொருள் வாங்கிட்டு போற வேலையை மட்டும் பார்க்கல.
அவர்கள் தவறு செய்கிற பொழுது சுட்டி காட்டுகிற பொறுப்பும் புலவர்களுக்கு இருந்திருக்கு அந்த காலத்துல. அதே போல புலவர்கள் சொன்னதை மன்னர்களும் கேட்டு தன்னுடைய தவறை திருத்தி கொண்டு நடந்திருக்காங்கன்றது அழகாக புரிகிறது. புலவர்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருந்ததுன்றது இந்த பாடல்ல இருந்து தெரியுது. இந்த பாடலை பாருங்க. காய் நெல் அறுத்து கவலங்கொழினே. காய்கின்ற நெல்லை அறுத்து கவலம், கவலம்னா யானைக்கு ஊட்டுறாங்க இல்லையா? யானைக்கு என்ன பண்ணுவாங்க? கவலம் உருண்டை உருண்டையா பிடிச்சி யானைக்கு ஊத்துவாங்க, அதுதான் கவலம்னு சொல்லுவாங்க. கவலம் கொளினே, கவலம் செஞ்சோம்னா மா நிறைவு இல்லதும். மா என்பது ஒரு வயலினுடைய பரப்புன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு சென்ட் அளவு உள்ள ஒரு வயல் அப்படின்னு சொல்றாங்க. நிறைவு இல்லதும், மா அளவு கூட இல்லாத ஒரு வயல்ல இருந்து வந்த நெல்லா இருந்தாலும் பன்னாட்கு ஆகும், பல நாட்களுக்கு வரும். ஒரு முப்பது முப்பத்தி மூணு ஒரு ஏக்கர் கூட இடம் இல்லைங்க, ஒரு சின்ன வயல். அந்த வயல்ல இருந்து வருகிற நெல்லை அறுத்து கவலம் கவலமா செஞ்சு யானைக்கு ஊட்டினா கூட பல நாள்களுக்கு வரும். அதுதான் இந்த ரெண்டு வரியோட பொருள். காய் நெல் அறுத்து கவலங்கொழினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும். நூறு செரு ஆயினும், இதே போல நூறு மடங்கு இருக்கிற வயலா இருந்தாலும் சரி, செருனா வயல், நூறு செரு, நூறு இதை போல நூறு மடங்கு இருக்கிற பெரிய வயல். அந்த வயல்ல யானையை என்ன பண்றோம்னா, சரி நீயே போய் சாப்பிடு அப்படின்னு யானையை அவுத்து அந்த வயலுக்குள்ள விடுறோம். என்ன ஆகும்? தமித்து புக்கு உனினே, தானே போய் சாப்பிட ஆரம்பிச்சா வாய் புகுவது அதனினும் கால் பெரிது கெடுக்கும். வாய்க்கு போறதை விட கால் என்ன பண்ணும்? நிறைய கால் அங்க இங்கேயும் யானை ஓடிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வயலையே அழிச்சிரும். மா நிறைவுல இருந்த சின்ன வயல் இருக்கு இல்லைங்களா, அதை போட நூறு மடங்கு பெரிய வயலுங்க. ஆனா யானை தானே உள்ள போக சாப்பிட ஆரம்பிச்சதுன்னா அதுக்கு வாயில போறதை விட வாய் புகுவது அதனினும் கால் பெரிது கெடுக்கும். அந்த கால் நிறைய நெற்களை அழித்து போட்டுரும். அதே போல அறிவுடை வேந்தன், அறிவு இருக்கிற அரசன், நெறி அறிந்து கொளினே. எவ்வளவு வரி போடணும்னு தெரிஞ்சு வரி போட்டா கோடியாத்து நாடு பெரிது நந்தும். கோடியாத்து, கோடி அளவுல இந்த நாடு பெரிய அளவு செல்வங்களை திருப்பி கொடுக்கும், நந்தும் கொடுக்கும். அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். இந்த வரிகளை தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட் சப்மிட் பண்ணும்போது இந்த புறநானூற்று வரிகளை சொன்னாங்க. அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும். நெறி அறிந்து வரி போட்டா இந்த நாடு சுபிட்சமா வாழுங்கிறத பட்ஜெட் வாசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த புறநானூற்று பாடல், பிசிராந்தையார் பாடிய இந்த புறநானூற்று பாடலை சொல்லிட்டு தான் பட்ஜெட் வாசிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பட்ஜெட்ல.
அறிவுடை வேந்தன், அறிவுள்ள வேந்தனா இருந்தாம்னா, சப்போஸ் அறிவு இல்லாத வேந்தனா இருந்தா என்ன பண்றது? மெல்லியன் கிழவனாகி, மெல்லியன் கிழவன்னா மெல்லிசா ஒல்லியா இருக்கிற கிழவன்னு நினைக்க கூடாது. கிழவன் என்பது அரசன், கிழவன் என்பது அரசன். மெல்லியன் அப்படின்னா அறிவு மெல்லிசா இருக்கிற கிழவன். அறிவு இல்லாத அரசனா இருந்தாம்னா வைகளும் ஒவ்வொரு நாளும் வரிசை அறியா கல்லன் சுற்றமுடு. வரிசை அறியா, எப்படி வரி விதிக்கணும்ன்ற ஒரு அறிவு இல்லாத அறியாத கல்லன் சுற்றமுடு, ஒரு படிக்காத அமைச்சர்களோடு இருந்து, சுற்றி இருக்கிறவங்களோடு இருந்து பரிவு தப எடுக்கும். பரிவுனா அன்புங்க, அன்ப இல்லாம தபன கெட, அன்பு கெட எடுக்கும் பிண்டம் நச்சின். பிண்டம்னா வரின்ற அர்த்தத்துல இந்த இடத்துல பயன்படுத்தப்படுது. வரி நச்சின் விரும்பினாம்னா, அப்படி வருகிற மக்களை கஷ்டப்படுத்தி வருகிற வரியை விரும்பினாம்னா என்ன ஆகுமா? யானை புக்க புலம் போல, யானை புக்க புலம் போல அப்படிங்கிற ஒரு உவமையை பயன்படுத்துகிறார். யானை தானே வயலுக்குள்ள இறங்கிச்சுன்னா அந்த வயல் என்ன ஆகும்? அந்த வயல்ல இருந்து ஒரு பிடி அரிசி கூட வீட்டுக்கு போய் சேராது, எல்லாத்தையும் அந்த யானை நாசம் பண்ணிடும். அப்படி இருக்க, அப்படி அப்படி போன அந்த வயல் போல புலம் போல தாமும் உண்ணான், அவனும் சாப்பிட மாட்டான் அந்த அரசன், உலகமும் கெடுமே, அவன் ஆட்சி செய்கிற அந்த ஊரும் கெட்டு போயிரும் அப்படின்னு பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை சொல்லுகிறார் பிசிராந்தையார் என்கிற புலவர். மிக அழகான ஒரு உவமையை சொல்றார். என்ன சொல்றாரு? நெல்லை அறுத்து சாப்பாடு செஞ்சு கவலம் கவலமா உருண்டை உருண்டையா எடுத்து கொடுத்தா யானைக்கு பல நாள் வச்சு சாப்பிடும். அதே யானைய நீயே போய் சாப்பிட்டுக்கன்னு வயல்ல இறக்கி விட்டா அதுவும் சாப்பிடாது, அந்த வயலையும் நாசம் பண்ணிடும். அப்படிதான் அறிவு உள்ள அரசனா இருந்தா நெறியறிந்து வரி போட்டு மக்களுக்கு நல்லது நிறைய செய்வான். அறிவு இல்லாத வேந்தன் என்ன பண்ணுவான்? இந்த யானை புக்க புலம் போல, யானை உள்ள புகுந்த இந்த வள வயல் போல அவனும் சாப்பிட மாட்டான், அவனுக்கு அவனுக்கு ஆட்சிக்குள்ள இருக்கிற மக்களையும் அவன் கெடுத்துடுவான் அப்படின்ட்டு இந்த பிசிராந்தையார் பாடுறாருங்க. எவ்வளவு அழகான பாடல் பாருங்களேன். ஒரு ஓமையோட அரசனுக்கு மிக அழகாக அறிவுரை சொல்லுகிறார். இந்த பாண்டியன் அறிவுடை நம்பிய அரசனை வந்து ரொம்ப ரொம்ப இடித்து சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த இலக்கிய நூல்களை ஆராய்ச்சி செய்கிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாண்டியன் அறிவுடை நம்பி ஏற்கனவே எழுதின ஒரு பாடல் இருக்கு இல்லைங்களா, அந்த படைப்பு பல படைத்து, அதே போல அகநானூறுல நற்றிணையிலையும் சில பாடல்களை பாண்டியன் அறிவுடை நம்பி பாடியிருக்கிறார். அதெல்லாம் பார்க்கிற பொழுது கண்டிப்பா பாண்டியன் அறிவுடை நம்பி வந்து அவ்வளவு வரி விதிச்சிருப்பான்னு சொல்ல முடியல. ஏன்னா மிக அழகான கருத்துக்களை உடைய பாடல்களை பாடியிருக்கிறார் இந்த பா பாண்டியன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிசிராந்தையார் டைரக்டா பாண்டியன் அறிவுடை நம்பியதுதான் இந்த பாடலை பாடியிருக்கிறார்.
இந்த பாட்டு மனப்பாட பகுதி கிடையாது, ஆனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிசிராந்தையார் யாருடைய காலத்துல வாழ்ந்திருக்கார்? பாண்டியன் அறிவுடை நம்பி காலத்துல வாழ்ந்திருக்கிறார். கோப்பெருஞ்சோழன் காலத்திலையும் வாழ்ந்திருக்கிறார். கோப்பெருஞ்சோழனோட மிக நட்பு பாராட்டி வாழ்ந்தவர், பார்க்காமலேயே நட்பு பாராட்டியவர். பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை கூறுகிற பாடல்களை எழுதியவர் பிசிராந்தையார். இன்றைக்கு இந்த இரண்டு பாடல்களும் மனப்பாட பகுதி. படைப்பு பல படைத்து. யாராவது வாசிக்கிறீங்களா? சாய்ஸ்ரீ வாசிக்கிறியாமா?
ஓகே, நான் ஐயா நான்
வாசி.
ஐயா
படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெருஞ் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்குப் பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே.
ஆ வாசிங்க. அருமை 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 அருமை. சாய்ஸ்ரீ இதை வாசிமா.
ஆ இதோ வாசிக்கிறேன் ஐயா. யாழோடும் கொள்ளா பொழுதோடும் புணரா பொருள் அறிவாரா ஆயினும் தந்தையர்க்கு அருள் வந்தனவால் புதல்வர்தம் மழலை என் வாய்ச்சொல்லும் அன்ன உன்னார் கடிமதில் அரண்பல கடந்து நெடுமானஞ்சி நீ அருள் மாறோ மாறே
ஒன்னா அருளல் மாறே, அருளல் மாறே. ஔவையார் எழுதிய மிக அழகான பாடல்.
மாறே.
இந்த இரண்டு பாடல்களும் மனப்பாட பகுதி எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா?